Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான், தமிழ் தலைவாஸ் தான், ஜெயிச்சிட்டாங்க தான், உன்னால் முடியும் தம்பி தான், எல்லாம் ஹாப்பியாக இருப்பீங்க. வெரி குட். ரிவ்யூ போட்டு ஆல்ரெடி ஐயாயிரம் பேர் பார்த்துட்டீங்க. Thank you so much. நிறையா கமெண்ட் வருது. நீ ராத்திரி மூணு மணி வரைக்கும் உட்காந்து அதெல்லாம் கமெண்ட்டுக்கு பதில் போடுவேன் நான். Anyway, thanks for your support. Right, Cheran Anna, Narender and Nitish மூணு பேர் வந்தாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு. ஸ்ட்ரெயிட்டாகவே ஃபஸ்ட்டு நிதிஷ் என்ன கேட்டான்னு கேட்க ஸோ கேட்டாங்கன்னு சொல்ல ஒரே ஒரு கேள்வி தான். And how happy you are, எவ்வளோ சந்தோஷமாக இருக்க நீ, அண்ட் ஃபசலோட டீம் அடிச்சிட்ட, ஃபசல்கிட்ட யங் பிளேயர்ஸ்லாம் வேறு இருக்காங்க, அதை பற்றி சொல்லுன்னு. நிதிஷ் சொன்னார், வெரி ஹாப்பி டு வின். நாலு மேட்ச் தோத்ததுக்கப்புறம் ஜெயிக்கிறது நல்ல சந்தோஷமான ஃபீலிங்கு. இந்த கான்ஃபிடென்ஸ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அடுத்த வர மேட்சஸ்லாம். இந்த வின்னிங் ஸ்ட்ரீட்டுக்கை நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு அவர் சொன்னார். And that is his point of view. அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணதுக்கு thanks சொல்லிவிடுவோம், அது ரொம்ப முக்கியம். ரைட், ஈஸ்வரமூர்த்தின்ற ஒரு ஹண்ட்ரட் ருபீஸும், அருள் சங்கரன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸும், பூவரசன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. Thank you so much channel வளர்ச்சிக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணால் லைக் டிஸ்லைக் பட்டனில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்கும். அவங்க அமுக்கி ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் வியூஸ் அவ்வளோ போகிறதில்ல, நிறைய வீடியோஸ் போடுறோம். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேருக்கு பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. ரைட், நரேந்தர்கிட்ட வருவோம். நரேந்தர் அவர் தானே கேப்டன் எனக்கு கேட்டாங்க. நரேந்தர், டாமினேட்டிங் பர்ஃபார்மன்ஸ், அதுவும் பெங்கால் எதிராக பிக் டீமுக்கு எதிராக, நீ அதை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னாரு. தேக்கியே இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணார். அழகாக இருக்கும் அவர் பேசுறது. தேக்கியே தீன் தின் கா ரெஸ்ட் தான் அண்ட் पहला மேட்ச் தான் உஸ்கே பாத், அதாவது மூணு நாள் ரெஸ்ட் இருந்தது, ரெஸ்ட்டுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு மேட்ச் இது. கோச்சு சொன்ன பிளான் படி தான் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன். சச்சினுக்கு கொஞ்சம் இன்ஜுரி இருந்தது, அதனால் அவரை வெளில உட்கார வச்சோம். அந்த கேள்வி யாரும் கேட்கல, ஆனால் இவருக்கு தெரியும் அடுத்த கேள்வி அதான் வரப்போகுதுன்னு. அது மாதிரி இவரே பதில் சொல்லிட்டார், சச்சினுக்கு ச ஸ்லைட் இன்ஜுரி அதான் வெளில உட்கார வச்சோன்னு. அதுக்கு பதில் விஷாலும் மோயின் ஷஃபாய்க்கு விளையாட்டு வச்சோம், ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. அண்டு கோச் இன்னும் இருக்கும் கேப்டன் பண்ணாயா, கோச் என்னை கேப்டன் ஆக்குனார். ஃபஸ்ட் டைம் ஆஸ் அ கேப்டனாக நான் ஜெயிச்சிருக்கேன். கோச்சு கொடுத்த ஸ்ட்ராட்டஜி படி தான் டிஃபென்ஸ் அண்ட் அஃபர்ஸ் எல்லாமே பிளேட் வெரி வெல். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னாங்க. இன்னொருத்தர் கேட்டார், கேப்டன்சி ப்ரெஷர் ஃபீல் பண்ணியா, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்டாங்க. And no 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 ப்ரெஷர்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா பிகினிங்லேருந்து நாங்கள் லீடில் தான் இருந்தோம் மேட்ச்சில். ஸ்பெஷலி விஷால், மொயின், நிதிஷ் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக விளாண்டாங்க. அண்ட் अच्छा खेल रहे थे हम लोग, you know काफ़ी अच्छा ப்ளே किया, ரொம்ப நல்லா நாங்கள் விளாண்டோம். அண்ட் கோச்சு சொல்லிகிட்டே இருந்தார் அப்பப்போ. என்கிட்ட என்ன சொன்னாலும், நீ மேட்டில் இரு, அவுட் ஆகிடாத, மற்ற ரைடரை உள்ளே அனுப்பிட்டார், அதனால தான் நான் கம்மி ரைடு எடுத்தேன், கம்மி பாயிண்ட்டு அப்படின்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், நெக்ஸ்ட் ஹரியானா கூட நான் அதை பற்றி என்ன நினைக்கிறேன் அப்படின்னு. தேகிய இன் லீக் எல்லாருமே ஈக்குவல் தான், எல்லாருமே குட் டீம் தான். அண்ட் நாங்களும் ஸ்டார்டிங்கில் ரொம்ப நல்லா தான் விளாண்டோம். நடுவில் இன்பிட்வீன் கொஞ்சம் மேட்ச் தோத்துடுச்சு. அண்ட் நாங்கள் நல்லா பிளான் பண்ணி வந்திருக்கோம். திருப்பி நல்லா கோச்சு கிட்ட பிளான் பண்ணி தான் நாங்கள் விளையாடுவோம். அண்ட் எங்களோட எல்லா செவன் பிளேயர்ஸும் ரொம்ப நல்லா விளையாடுறாங்க. ஷாதுலுக்கு மட்டும் நாங்கள் சேலஞ்ச் பண்ணல, ஹோல் டீமுக்கும் நாங்கள் ரெடி பண்ணுறோம். ஷாதுலுக்கு மட்டும் நாங்கள் ரெடி பண்ணல. Play well and you win அப்படின்னு சிம்பிளாக சொன்னார். சூப்பர். இப்போ நம்ம சேரன் அண்ணாட்ட வருவோம். அப்புறம் சேரன், Congratulation, how happy you are, எவ்வளோ சந்தோஷமாக இருக்க. அண்ட் நீ இங்கே மூணு சூப்பர் டேக்கெல்லாம் வேறு பண்ணிட்டீங்க, ஒரு வாட்டி கூட ஆல் அவுட் ஆகல, எப்படி இது சமத்கார் அது மாதிரி அவர் கேட்டார். பதில் சொன்னார். पहले थोड़ा परफॉर्मेंस बैड है, अभी इसलिए सीनियर को बाहर रख दिया और जूनियर को मौका दिया, वो लोग भी अच्छा खेला. அதாவது எங்களோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு இப்போ கொஞ்ச நாளாவே, அதனால தான் சீனியரை வெளில உட்கார வச்சுட்டு ஜூனியருக்கு சான்ஸ் கொடுப்போம்னு ஜூனியருக்கு சான்ஸ் கொடுத்தோம். அவங்களும் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க ஜூனியரு. அண்ட் ரைட் கவர் அபிஷேக்கும் நீங்கள் ரொம்ப நல்லா விளையாண்டார், அச்சா பர்ஃபார்மன்ஸ் தியா, அதனால தான் நாங்கள் டீம் ஜெயித்தோம். அண்ட் டீம் படியாக கேளு கேள அப்படின்னா தான் டீம் ரொம்ப நல்லா விளையாண்டுச்சு, இதுதான் காரணம்னு சிம்பிளாக அவர் அவரோட ஒப்பீனியன் சொல்லிட்டார். இதுதான் சேரன் அண்ணன் சொன்னது. நான் ஆல்ரெடி ஃபசல் என்ன சொன்னார்னு போட்டிருக்கேன், ரிவ்யூ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். பொறுமை பார்த்தா அதற்கு பிறகு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.